श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் கோதை நாச்சியாரை பற்றி நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கார். அதில் இந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரண சரணம் பிரபத்யே. என்ன, பெரியாழ்வார் உடைய குலத்துல பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையா தாயார் அவதாரம் பண்ணியிருக்கா. அதுக்கு என்ன காரணம் பார்க்கலாமா? இப்போ பெரியாழ்வார் ஒரு நந்தவனத்தை அமைச்சார். அதில் தாயார் துளசி செடியில் அவதாரம் பண்ணினா அதெல்லாம் தெரியும் நமக்கு. சரி, இந்த பெரியாழ்வார் அவருடைய குலமே நந்தன குலமா. அந்த நந்தன குலத்தில் தேவலோகத்தில் இருக்கிற நந்தவனத்தில் இருக்கிற கற்பக கொடியா தாயார் தோன்றியிருக்கா. சரி, இந்த தாயார் தோன்றி நமக்காக தோன்றியிருக்கா. அது தோன்றினது மட்டும் இல்லையா, எப்படி திருவரங்கத்தில் இருக்கானே சயன திருக்கோலத்தில் அந்த திருவரங்க பெருமான் அவன் ஒரு சந்தன மரம், சாதாரண சந்தன மரம் இல்லை, ஹரிச்சந்தன மரம். அந்த ஹரிச்சந்தன மரத்துல இவ கற்பக கொடியா தோன்றி, ஹரிச்சந்தன மரமும் கற்பக கொடியும் சேர்ந்து இருந்தா எப்படி சாதாரண சந்தன மரமே வாசனை தூக்கி அடிக்கும். அதுவும் இல்லாம ஹரிச்சந்தன மரத்தோட இந்த கற்பக கொடியும் சேர்ந்தா சாதாரண கற்பக கொடி கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடியது. கற்பக கொடின்னாலே நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அது எல்லாத்தையும் நமக்கு வாரி வாரி வழங்கும். அப்பேற்பட்ட அந்த கற்பக கொடி சந்தன மரம் ஹரிச்சந்தன மரத்தோட சேர்ந்துருக்கு. அந்த ஹரிச்சந்தன மரத்தோட சேர்ந்து நமக்கு கேட்கதெல்லாம் கொடுக்கறதாம். எப்படி நம்ம போய் ரெங்கனை சேவிக்கிறோம் அப்படின்னா, ரெங்கனை சேவிக்கிற பொழுதே நமக்கு மனசு குளிர்ந்துடும். ஹரிச்சந்தன மரமான கோதையும் சேர்ந்து அங்கே இருக்காளோ இல்லையோ, அப்போ தாயாரும் பெருமாளையும் சேர்ந்து அங்கே சேவிக்கிற பொழுது நம்ம மனசுல இருக்கிற துக்கங்கள்லாம் போய் நம்மளையே நம்ம மறந்து அவனோட ஐக்கியம் ஆயிடுறோமா. அது மட்டும் இல்லை, தாயாரோட ஐக்கியமாயிடுறோம் நம்ம. இப்பேற்பட்ட இந்த தாயார் பொறுமையின் சிகரம், பூமாதேவியோட அம்சம். பொறுமையும் பூமாதேவியும் சேர்ந்து ஒரு வடிவம் கொண்டா எப்படி கேட்கவே வேண்டாம். அப்பேற்பட்ட கருணை அந்த இடத்துல சொரியும், மழையா பொழியும் அந்த இடத்துல. அப்பேற்பட்ட கருணையால தாயார் ஸ்ரீதேவி தாயார் ஒரு பக்கம், பூமாதேவி தாயார் ஒரு பக்கம், ரெண்டு பக்கமும் ரெண்டு தாயாரும் இருந்தா இன்னும் கேட்கணுமா நமக்கு? அந்த ரங்கனை போய் சேவிக்கிற பொழுது அந்த ஹரிச்சந்தன மரத்துல இந்த பக்கம் ஒரு கற்பக கொடி, அந்த பக்கம் ஒரு கற்பக கொடி, ரெண்டு கற்பக கொடியையும் சேர்த்து சேவிக்கிற பொழுது நம்மளையே நம்ம மறந்து அங்கே நின்றுடுவோம். அப்படி நம்ம மறந்து லயிச்சு பகவானை சேவிக்கிற பொழுது நமக்கு என்ன ஒரு பக்கம் கற்பக கொடி, ஒரு பக்கம் கருணை கொடி, ரெண்டு பேருக்கும் நடுவுல ஹரிச்சந்தன மரம். அப்பா கேட்கறதுக்குமே அதை மனசுல நினைச்சு பார்க்கறதுக்குமே இவ்வளவு நமக்கு சந்தோஷமா இருக்குன்னா நேர்ல போய் பார்க்குற பொழுது எப்படி இருக்கும்? அந்த ஹரிச்சந்தன மரத்தை போய் நம்ம சேவிச்சு பெரிய பிராட்டி பூமாதேவி ரெண்டு பேருடைய அனுகிரகத்தையும் பெற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்பேற்பட்ட இந்த கற்பக கொடியான ஆண்டாள நமக்கெல்லாம் வேற என்ன புகழ் இருக்கு? எதுவுமே ஒரு புகழும் இல்லாத இப்படி உட்கார்ந்துருக்கிற நம்ம கோதாதேவி அப்படிங்கிற பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளைய நம்ம சரணமடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை விட பாக்கியம் நமக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. புருஷகாரம் பண்ணி நமக்காக புருஷகாரம் பண்ணி பெருமாள் கிட்ட எடுத்து சொல்லி அந்த குழந்தை பண்ணின தப்பெல்லாத்தையும் மன்னிச்சுடுங்கோ. உலகத்துல தப்பு பண்ணாதவா யாரு? எல்லாரும் தப்பு பண்றவா தான். அந்த குழந்தைய மன்னிச்சு அந்த குழந்தை பண்ற சரணாகதியை ஏத்துண்டு அந்த குழந்தைக்கு மோட்சத்தை கொடுத்து இனிமே மீண்டும் இங்கு இந்த பூலோகத்துல மறுபிறவி இல்லைங்கிற பாக்கியத்தை கொடுத்தோ அந்தமிலா பேரின்பத்தை அந்த குழந்தைக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டோ நமக்காக பரிஞ்சு பேசி நம்மளை மோட்சத்துக்கு கூட்டிண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் தான் இந்த கற்பக கொடி துளசி செடியாக துளசி வனத்துல பெரியாழ்வாரின் திருக்குமாரத்தியா அவதாரம் பண்ணியிருக்காங்கிறத நினைக்கிற பொழுது இந்த க்ஷணமே நம்ம சரணடைஞ்சிடுவோம். நமக்கு மோட்சம் கட்டாயம் உண்டு அப்படிங்கிற மனசுல தைரியமா இருந்துண்டு நம்மளுடைய எந்த விதமான மன சஞ்சலங்களையும் நம்ம நினைக்காம எல்லாம் தாயார் பார்த்துப்பா, பெருமாள் பார்த்துப்பா அப்படின்னுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இதையே நமக்கு கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் சொல்லி கொடுத்துருக்கார் பாருங்கோ, எப்படி நம்ம போய் தாயார்கிட்ட பேசணும் கேட்கணும் அப்படிங்கிறத. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெரும் துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னுட்டு பெருமாள் கிட்ட எப்படி நம்ம போய் கேட்கணும், அப்படி நம்ம கேட்கறதுக்கு முந்தி தாயார் கிட்ட போய் நம்ம எப்படி கேட்கணும், தாயார் எப்படி நமக்கு கருணை மழையை பொழிஞ்சு புருஷகாரம் பண்ணி பெருமாள் கிட்ட கூட்டிட்டு போய் நமக்கு மோட்ச சாம்ராஜ்யத்துல நமக்கும் துளியிடம் கொடுப்பா அப்படிங்கிறத இந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்பேற்பட்ட இந்த கற்பக கொடிக்கிட்ட இந்த உலகத்துல மனசுல வருத்தமா இருக்கிறவா நிறைய பேர் இருக்கா. குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் ஆகலேன்னு கவலைப்படுறவா இருக்கா. உடம்புல வியாதிகள் போகணும் அப்படின்னு எத்தனையோ விதமான வருத்தத்துல எத்தனையோ பேர் இருந்துட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட எல்லாரும் இந்த ஹரிச்சந்தன மரத்தோட சேர்ந்து இருக்கிற இந்த கற்பக கொடி கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு க்ஷணப்பொழுதுல எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணுவா அந்த தாயார். அந்த தாயாரும் பெருமாளுமான அந்த திவ்ய தம்பதிகள் சேர்த்திய மனசுல நினைச்சுண்டு நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம ரங்கனை போய் சேவிக்கிறதாக கற்பனை பண்ணிப்போம். அந்த க்ஷணத்திலேயே நமக்கு தாயாரும் பெருமாளும் கருணை பொழிவா. வேறு புகழற்ற அடியேன் கோதை பிராட்டியை சரணமடைகின்றேன்னு நம்ம ஸ்ரீ தேசிகன் சொல்லி கொடுத்த மாதிரி நம்மளும் தாயாரை சரணமடைஞ்சு புருஷகார தேவதையாக இருக்காளே அந்த புருஷகார பூதை கிட்ட சரணமடைவோம். எல்லா சௌக்கியங்களையும் பெற்று எல்லாரும் சந்தோஷமாக இங்கேயும் இருப்போம், அங்கும் இருப்போம். அதுக்கு ஆண்டாள் திருவடிகளே சரணம் சொல்லிண்டு அமைகிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.